26/9/2025 இன்று வெள்ளிக்கிழமை. ஈழத்தமிழன் மாவீரன் ராசையா திலீபன் அவர்களின் நினைவு தினம். அவருக்கு நமது Change Challenge சேனலின் வீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள், வீர வணக்கங்கள். வெள்ளிக்கிழமைன்னு சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வருது. இது இந்த மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. அப்படின்னா இன்றைக்கி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் வெகு சிறப்பாக நடந்திருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் அதுபோல் நடந்திருக்குது. செய்யாறு தாலுக்கா மேல்மா உட்பட 9 கிராமங்களைச் சேர்ந்த விவசாய பெருமக்கள், விவசாய சங்கத்தினர் இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒரு மனுவை அளித்துள்ளார்கள். அந்த மனு மீது நல்ல முடிவு எடுக்கப்படும் என்று Change Challenge சேனல் எதிர்பார்க்கிறது. நாம் இப்போ நடப்பு பிரச்சனைக்கு போயிடலாம். நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் வந்தது. நாம் தமிழர் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் ஒருவரான சாட்டை துரைமுருகன் மீது தம்பி விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் தேசிய மகளிர் ஆணையத்துக்கு புகார் கொடுத்திருப்பதாக அந்த செய்தியை படித்தேன். தம்பி சாட்டை துரைமுருகன் குறித்தோ அல்லது இந்த புகார் குறித்தோ நான் ஆராய்ந்து பார்க்க விரும்பவில்லை. ஆனால் இந்த இரண்டு கட்சிகளுமே, நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம், இந்த இரண்டு கட்சிகளுமே பிரதானமாக ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசை வலுவாக எதிர்ப்பதால் திருச்சி மாவட்ட ஒட்டுமொத்த நிர்வாகம், இதில் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை என ஒட்டுமொத்த நிர்வாகமும் ஆளும் அரசின் அதிகாரத்திற்கு வலுவாக துணை போய் வருகின்றன. இது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அமைச்சரோட நேரடி கட்டுப்பாடு, ஆளும் கட்சி நேரடி கட்டுப்பாடு மாவட்ட நிர்வாகம் இருக்கும்போது நீங்கள் திருச்சி மாவட்டத்தில் புகார் கொடுத்தீங்கன்னா அந்த புகார் மீது விரைந்து நடவடிக்கை எடுப்பார்கள். அதனால் யார் மீது நீங்கள் குற்றம் சுமத்துகிறீர்களோ அவர்களுக்கு மட்டும் பிரச்சனை ஏற்பட போவதில்லை. குற்றம் சுமத்துகிற நமக்கும் அந்த பிரச்சனை ஏற்படும். ஏனென்றால் நாம் அனைவரும் ஆளும் கட்சியை வலுவாக எதிர்க்கிறோம்.
எனவே முடிந்த அளவு திருச்சி மாவட்டத்தில் புகார் கொடுப்பதை தவிர்க்க வேண்டுகிறோம். யார் வேண்டுகிறா? நமது Change Challenge channel வேண்டுகிறது. அடுத்து இன்னொரு செய்தி வருது. இன்று மாலை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அப்படின்னு வைத்துக்கொள்வோம், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திருச்சியிலே 10 அம்ச உரிமைகளை வேண்டி நடைபயணம் மேற்கொள்வதாக நான் ஒரு செய்தி படித்தேன். அன்பு அண்ணனுக்கு அன்பான வேண்டுகோள், உங்களுடைய 10 அம்ச உரிமைகளை எல்லாம் தயவு செய்து பரந்தூர் உட்பட 13 கிராமத்தில் சுற்றி சுற்றி வாருங்கள் உரிமை கேட்டு. மேல்மா உட்பட 9 கிராமத்தில் சுற்றி சுற்றி வாருங்கள் உரிமை கேட்டு. அவர்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கட்டும், இந்த மண் பாதுகாக்கப்படட்டும், அதன் மூலம் தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கட்டும். அதை விட்டுட்டு திருச்சியில் வந்து நாங்கள் 10 அம்ச உரிமையை போட்டு நடைபயணம் போகிறேன்னு சொன்னால் நான்லாம் என்ன நினைப்பேன், உங்கள் குடும்ப பிரச்சனையை தாக்கு பிடிக்க முடியாமல் இந்த பக்கம் ஓடியாந்துட்டீங்கன்னு நான் நினைப்பேன் நான். எனவே தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் முதலானது பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை முற்றிலுமாக அளிக்க வேண்டியது. மேல்மா பகுதி சிப்காட் ஃபேஸ் 3 திட்டத்தை முற்றிலுமாக அளிக்க வேண்டியதை நீங்கள் முதல் முதல் குறிக்கோளாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் இறுதியாக ஒன்றை சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை முடிக்கலாம் என்று இருக்கிறேன். கடைசியாக ரீசெண்டாக தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அல்லது இந்த வாரத்தின் முதலில் நம்ம தான் நாம் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் ஒரு கோரிக்கை வைத்தோம். அரசாணையில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் என்கிற வார்த்தையில் என்ற சொல்லில் இலங்கை என்பதை எடுத்துவிட்டு ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் என்று பறைசாற்றுங்கள். அதற்கு அல்லது பறைசாற்ற நீங்கள் அரசாணையில் திருத்தம் செய்ய வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருந்தேன். மாவீரன் ராசையா திலீபன் அவர்கள் நினைவு தினத்தில் நான் மீண்டும் தமிழக அரசை வேண்டிக் கொள்கிறேன், நீங்கள் அந்த அரசாணையில் ஒரு திருத்தம் கொண்டு வாருங்கள். தமிழகம் முழுவதும், நாடு முழுவதும், உலகம் முழுவதும் இலங்கை தமிழர்கள் என்கிற வார்த்தை எங்கேயும் இருக்கக்கூடாது, இனி யாரும் பயன்படுத்தக்கூடாது. நான் சொன்னதே கடைசி வார்த்தையை இருக்க வேண்டும். எனவே ஈழத்தமிழர்கள் என்று நீங்கள் அரசாணையில் திருத்தம் கொண்டு வாருங்கள், கெசட்டில் மாற்றுங்கள், பட்டி தொட்டி என்றும் கொண்டு வாருங்கள். ஈழத்தமிழனுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல விடிவு பிறக்கும். நாம் ஒன்று எங்கிருந்தோ இங்கிருந்தோ அங்கெல்லாம் போய் ஈழத்தீவில் குடிபெயர்ந்து அல்லது குடி அமர்ந்து பின்னாளில் வாழ்வுரிமை கேட்டதாக வரலாற்றில் திருத்தம் செய்யப்பட்டுவிடும். அதற்கு நாமே ஒரு உடந்தையாக இருந்துவிடக்கூடாது. எனவே ஈழத்தமிழனே, வீரனே, மாவீரனே, ராசையா திலீபனே, உன் நினைவு நாளில் நான் மீண்டும் Change Challenge channel வழியாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். எங்கும் முழங்கு ஈழத்தமிழனே, எங்கும் முழங்கு ஈழத்தமிழன், எங்கும் முழங்கு ஈழத்தமிழன், எதிலும் முழங்கு ஈழத்தமிழன்.